சங்கிலியால் பிணைத்து சபைக்கு அழைத்து வரும்படி மன்னர் உத்தரவு.
விலங்கா?
மனோகரா, நீ சபைக்கு செல்வது காரணம் கேட்க, அதற்கு எப்படி சென்றால் என்ன? விலங்கு கைகளுக்கு தவிர வாய்க்கல்லவே.
மனோகரா, உன்னை ஏன் அழைத்திருக்கிறேன் தெரியுமா?
திருத்திக் கொள்ளுங்கள் தயவு செய்து. அழைத்து வரவில்லை, இழுத்து வரச் செய்திருக்கிறீர்கள்.
என் கட்டளையை தெரிந்து கொண்டிருப்பாய் நீ.
கட்டளையா இது? கரை காண முடியாத ஆசை. பொன்னும் மணியும் மின்னும் வைரமும் பூட்டி மகிழ்ந்து கண்ணே முத்தே தமிழ் பண்ணே என்றெல்லாம் குலவி கொஞ்சி தந்தத்தால் ஆன கட்டிலிலே சந்தன தொட்டிலிலே வீரனே என் விழி நிறைந்தவனே தீரர் வழிவந்தவனே என்று யாரை சீராட்டி பாராட்டினீர்களோ அவனை, அந்த மனோகரனை சங்கிலியால் பிணைத்து சபை நடுவே நிறுத்தி சந்தோஷம் கொண்டாட வேண்டும் என்ற உங்கள் தணியாத ஆசைக்கு பெயர் கட்டளையா தந்தையே?
நீ நீதியின் முன்னே நிற்கும் குற்றவாளி, தந்தையின் முன் தனையன் அல்ல. இப்போது
குற்றவாளி? யாருக்கு என்ன தீங்கிழைத்தேன்? என்னால் பாதிக்கப்பட்டவர்கள் யார்? அரசே, தந்தையின் முன் தனையனாக அல்ல, பிரஜைகளில் ஒருவனாகவே கேட்கிறேன். கொலை செய்தேனா? கொள்ளையடித்தேனா? நாட்டை கவிழ்க்கும் குள்ளநரி வேலைதான் செய்தேனா? குற்றம் என்ன செய்தேன் கொற்றவனே, குற்றம் என்ன செய்தேன்? கூற மாட்டீர்களா? நீங்கள் கூற வேண்டாம். இதோ அறம் கூறும் அமைச்சர்கள் இருக்கிறார்கள், மறவர் குடி பிறந்த மாவீரர்கள் இருக்கிறார்கள், மக்களின் பிரதிநிதிகள், இந்த நாட்டின் குரல்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கூறட்டும், நான் என்ன குற்றம் செய்தேன்?
குற்றத்தை மகாராஜா கூறத்தான் வேண்டும். இது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதது.
சம்பந்தம் இல்லாதது சபைக்கு வருவானே. குடும்ப தகராறு கொலு மண்டபத்திற்கு வரும் விசித்திரத்தை சரித்திரம் என்றுதான் முதல் முதலாக சந்திக்கிறது மகாராஜா.
போதும், நிறுத்து. வசந்த விழாவில் நீ செய்த தவறுக்காக வசந்த சேனையிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
அதற்குத்தான் காரணம் கேட்கிறேன்.
எதிர்த்து பேசுபவர்களுக்கு ராஜசபையில் என்ன தண்டனை தெரியுமா?
முறைப்படி மணந்த ராணிக்கு சிறை தண்டனை அளித்துவிட்டு மூலையில் கிடந்ததற்கு முடிசூட்டியவர்களுக்கு அளிக்கப்படும் தண்டனையை விட குறைவானதுதான்.
மனோகரா, நீ சாவுக்கு துணிந்து விட்டாய்.
ஆமாம், நீங்கள் வீரராக இருக்கும் போது பிறந்தவன் அல்லவா நான்? சாவு எனக்கு சாதாரணம்.
ஆத்திரத்தை கிளப்பாதே, நிறைவேற்று. அரசன் உத்தரவு.
அரசன் உத்தரவென்ன? ஆண்டவனின் உத்தரவுக்கே காரணம் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அரசே, சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டும் தாய் என்று கேள்விப்பட்ட பிறகு அடங்கி கிடப்பவன் ஆமை.
தாய்க்கும் தந்தைக்கும் வேற்றுமை அறியாத மூடனை தந்தையின் ஆணை கேட்டு தாயாரின் தலையை வெட்டி எறிந்த பரசுராமனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாயா நீ?
பரசுராமன் அவதாரம், மனோகரன் மனிதன்.
கடைசி கேள்வி, என் கட்டளைக்கு வணங்கப் போகிறாயா இல்லையா?
மன்னிப்பு கேட்க வேண்டும் மனோகரன்.
அதுவும் அரை நொடியில்.
அரை நொடி என்ன, அதற்குள்ளாகவே. ஆனால் யாரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் தெரியுமா?
கோமளவல்லி, கோமேதக சிலை, கூவும் குயில், குதிக்கும் மான் என்றெல்லாம் உம்மால் புகழப்படும் இந்த கோணல் புத்திக்காரியின் கொள்ளி கண்களை, கொடிய நாக்கை என் கூர்வாளுக்கு இரையாக தந்துவிட்டு, அதை எதிர்த்தால் உம்மையும் உமக்கு பக்கத்துணையாக வந்தால் அந்த பட்டாளத்தையும் பிணமாக்கிவிட்டு சூன்யக்காரிக்கு ஆலவட்டம் சுற்றியவர்களை சுடுகாட்டுக்கு அனுப்பிவிட்டேன் என்று சுழலும் வாளுடன் சூழும் புகழுடன் என் அன்னையிடம் ஓடி மன்னிப்பு கேட்க வேண்டும். நிறைவேற்றட்டுமா அந்த உத்தரவை? தயார்தானா? தயார்தானா? ஏன் நடுங்க வேண்டும்? புருஷோத்தமர் போரிலே புலி, வாளெடுத்தால் வையம் கலங்கும். அவரா இப்படி பயப்படுகிறார்? பாவம், வேலின் கூர்மையை சோதித்த விரல்கள் இந்த வஞ்சகியின் விரல்களை அல்லவா ரசித்துக் கொண்டிருக்கிறது. ஆசரையை பார்வையிட்ட கண்கள் இந்த பாம்பாட்டத்தின் பாவத்தில் அல்லவா லயித்து கிடக்கிறது. கோட்டை கொத்தளங்களை நினைத்து கிடந்த நெஞ்சம் இந்த குட்டிச்சுவரின் நிழலில் அல்லவா குளிர்ச்சி காணுகிறது.
பேசாதே,
ஊர் பேசுகிறது, உலகம்.
ஆமா, நீ வேசி மகன் என்று ஏன் கேட்பதற்கு தித்திக்கிறதோ? 1000 முறை சொல்லுகிறேன், நீ வேசி.
அந்த வாயை சுக்குநூறாக கிழித்தறிகிறேன். விடுவென்னை புருஷோத்தமரே, புரட்டுக்காரியின் உருட்டும் விழியிலே உலகத்தை காண்பவரே, மானம் ஒன்றே நல்வாழ்வன கொண்டு வாழ்ந்த மறவேந்தர் பரம்பரையிலே மாசாக வந்தவரே, மயிலுக்கும் மந்திக்கும் வித்தியாசம் தெரியாத மதிவாணரே, குளிர் நிலவை கொள்ளிக்கட்டை என்று கூறிய குருடரே, என் தாய் அன்பின் பிறப்பிடம், அறநெறியின் இருப்பிடம், கருணை வடிவம், கற்பின் திருவுருவம், மாசற்ற மாணிக்கம், மாற்று குறையா தங்கம், அவர்களை அவதூறு கூறிய உமது அங்கங்களை பிளந்தறிவேன். இந்த துரோக பேச்சு கும்மை தூண்டிவிட்ட துர்த்தையின் உடலை துண்டாடுவேன். துணிவிருந்தால், தோளிலே வலுவிருந்தால் எடுத்துக் கொள்ளும் உமது வாளை, தடுத்துக் கொள்ளும் உமது சாவை. தைரியம் இல்லாவிட்டால் தடுக்குக்காரியின் குறுக்கு சிரிப்பிலே நீர் கோழையாகி விட்டிருந்தால் ஓடிவிடும். இதை விட்டு புறமுதுக காட்டி ஓடும். புறநானூற்றின் பெருமையை மூட வந்த புழுதி காற்றே புறமுதுகு காட்டி ஓடும். கலிங்கத்து பரணியை மறைக்க வந்த காரிருளே கால் பிளரில் ஈடுபட ஓடும். ஓடும் ஓடும், ஓலமிட்டு ஓடும், ஓங்கார கூச்சலிட்டு ஓடும். ஏன் அவமானமாயிருக்கிறதா? என் அன்னையை தூஷித்த சின்னஞ்சிறு புழுவே ஏன் சிலையாக மாறிவிட்டீர்? ஏ ராஜவிக்கிரகமே, பழிவாங்கும் பக்தன் பூஜை செய்ய வந்திருக்கிறார். அப்படியே நில்லும், அசையாமல் நில்லும். இந்த சித்திரக்காரியின் ரத்தத்தை கொண்டு உமக்கு அபிஷேகம் செய்விக்கிறேன். இந்த நாசக்காரியின் நரம்புகளால் உமக்கு மாலை சூட்டுகிறேன். முல்லை திரிப்பன புகழ்வீரே மோக போதையில் அந்த பல்லை எடுத்து உம்மை அர்ச்சனை செய்கிறேன். பாவி பார், பத்தினியே இழந்த படுபாவி பார், உன் பஞ்ச நேராளியும் நீயும் படும் பாட்டை பார்.
விடுவாளே.
யாருது? அம்மா, நீங்கள் எங்கே அம்மா வந்தீர்கள்? கயமைத்தனம் ஆட்சி புரியும் இந்த இடத்திலே உங்கள் தூய்மையான காலடிகள் படக்கூடாதே அம்மா.
மனோகரா,
சற்று பொறுங்கள் தாயே, எங்கே ஓட பார்க்கிறீர்கள்? நில்லுங்கள்.
மனோகரா, உன்னையும் மறந்து விடாதே.
அம்மா, சற்று முன்பு இந்த கொலு மண்டபத்திலே தங்களை பற்றி ஒலித்த கொடிய வார்த்தையை தாங்கள் கேட்டிருந்தால் இப்படி சொல்ல மாட்டீர்கள். இருங்கள், வருகிறேன்.
மனோகரா,
அம்மா, பாதகமில்லை. உங்கள் புனித பொற்கரத்திலே இருந்து சொட்டும் ஒவ்வொரு துளி ரத்தத்திற்கும் இந்த பொல்லாதவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
மனோகரா, என்னைத்தானே இகழ்ந்தார்கள்.
விடுங்கள், தாயை இழந்தவனை என் தாய் தடுத்தாலும் விடே.
மனோகரா, நில்! நீ என் மகன் என்பது உண்மையானால் சொல்வதை கேள்.
அம்மா,
முதலில் நீ வளர்ந்த இந்த வயிற்றில் வாளை பாய்ச்சி விட்டு பிறகு மகாராஜாவிடம் போ. தாயின் பிணத்தின் மேல் நின்று கொண்டு தந்தையுடன் போரிடு. இதோ உன் தாய், கொல் என்னை, பிறகு உன் கொள்கைப்படி நட. ஏன் நிற்கிறாய்?
அம்மா, அம்மா,
நான் இனி பேசிக் கொண்டிருக்க போவதில்லை. யாரை நானாக வந்து பார்க்க மாட்டேன் என்று சத்தியம் செய்திருந்தேனோ அவரை உன்னால் பார்க்க நேர்ந்ததும் சபையில் இப்படி பெற்ற மகனிடம் பிச்சை கேட்பதும் சகிக்க முடியாத அவமானம்.
இப்போது என்னம்மா சொல்லுகிறீர்கள்?
வாளை இப்படி கொடு.
மன்னிப்பும் கேட்கட்டுமா?
மனோகரா, என் மாணிக்கமே, உன் மாதா கோழையின் குடும்பத்தில் பிறக்கவும் இல்லை, கோழையின் மனைவியாக ஆகவும் இல்லை, கோழையை மகனாக பெறவும் இல்லையடா கண்ணே. மன்னிப்பு கேட்பதை விட மரணம் அடைவது மேல்.
ஆமாம், அதுதான் என் முடிவும். இந்த கொடியவனை உயிரோடு விடக்கூடாது. மனோகரனுக்கு மரண தண்டனை.
அம்மா, இப்போதாவது உத்தரவு கொடுங்கள். இப்படியே இந்த நீச்சர்களை கசக்கி எறிந்து விடுகிறேன். இன்னுமா அம்மா பொறுமை?
இப்போதுதான் பொறுமை.
அப்படி என்றால் நான்
சாகத்தான் வேண்டும்.
நானா சாக வேண்டும்? உங்கள் மகன் மனோகரனா சாக வேண்டும்.
ஆமாம், யாருக்கும் கிடைக்க முடியாத பாக்கியம். தந்தையே மகனை கொல்வது, அதற்கு தாயாரும் தலையசைப்பது. தங்கமே, இந்த தரணியிலே யாருக்கடா கிடைக்கும் இந்த ராஜபாகியம்? போ மகனே, சாகப்போ.
அம்மா, நீங்களா இப்படி சொல்லுகிறீர்கள்?
ஆம், உன்னை ஈன்ற தாய் நானே சொல்லுகிறேன், இறந்து விடு.
அம்மா, உங்களை பிரிந்தா?
நானே உன்னை பிரிய துணிந்து விட்டேன்.
அம்மா.
இளவரசரை விடுதலை செய்யுங்கள். அநீதியான தீர்ப்பு.
அமைதியா இருங்கள். சத்தியசீலரே, மனோகரனை தூக்கி கொண்டு போக ஏற்பாடு செய்யுங்கள். கொலை களத்திற்கு
கூடாது, கூடாது, அக்கிரமம்.
யாரும் பேசாதீர்கள். என் மகன், அவனை என் இஷ்டப்படி நடத்துவேன். மரண தண்டனை நிறைவேறிய பிறகு சவ அடக்கம் கூட இந்த சாம்ராஜ்யத்திற்கு வெளியே தான் நடைபெற வேண்டும்.